ஐயா, இந்த காலகட்டங்களில் முன்னால் இருந்தது போல் இல்லாமல் அதிகமான பெற்றோர்கள் சம்மதமில்லாத திருமணங்கள் நடப்பதன் காரணம் என்ன? அதை பற்றின விளக்கத்தை நேயர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அருமையான கேள்வி. இனி வருங்காலங்களில் பெற்றோர்கள் பார்த்து வைக்கும் திருமணம் என்பது பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு தான் போக போகிறது. இதற்கு என்ன காரணம்? நம்மளுடைய வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பழக்க வழக்கங்கள் எல்லாமே இங்கே வந்ததுனால நாம் இங்கேயே உட்காந்து அந்த கல்ச்சரை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தோம்னா ப்ராப்ளம் தான் வரும். இப்போ வெளிநாடுகளில் ஒரு பழக்கம் நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன். காலேஜ் போய் சேர்ந்த பிற்பாடு மிக குறுகிய காலகட்டத்தில் ஆளுக்கு ஒரு எந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு பாய் ஃப்ரெண்டு இருக்கணுமா, எந்த ஒரு பையனுக்கும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கணுமா, இல்லைன்னா ரொம்ப கேலி பண்ணுவாங்களாம் அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச நியூஸ். அப்படிலாம் இருக்கிறது இங்கே நம்ம தேசத்துலேயும் அதிக அளவில் பரவி வருது. அதனால் மொத்தத்தில் நீங்களாக பார்த்து, அதாவது ஒரு பெண்ணோ ஆணோ பார்த்து அவரவர்கள் திருமணம் செய்து கொடுக்குறார்களோ இல்லையோ அதை பற்றி கேள்வி இல்லை. ஏன்னா அது சம்பிரதாய சிக்கலில் கொண்டு போய் விடும். ஜோசியம் சம்பிரதாயத்தோட சம்பந்தப்படாது. உனக்கு எப்படி கர்மா விதிச்சிருக்கு, உன்னுடைய திருமண வாழ்வு எப்பொழுது நிகழும், எப்படியாப்பட்ட திருமணமாக இருக்கும், அது எத்தனை காலகட்டத்துக்கு அது நிலவில் இருக்கும், ஒரு பூரணமாக ஒற்றுமை, பரஸ்பர அன்பு, அந்யோன்யம், நம்பிக்கை இது எல்லாம் இருக்குமா, சந்ததி விருத்தி உண்டா, கடைசி வரைக்கும் இந்த பொண்ணோ ஆணோ திருமணம் மேற்கொண்டதற்கு பிற்பாடு பொருளாதார சுபிட்சம் ஏற்படுமா, சந்ததி விருத்தி இருக்குமா, இன்னைக்கு நிரந்தரமான நோய் எதுவும் இல்லாமல் இருப்பார்களா இருவரும், பரிபூரண லாங்குவிட்டி இருக்குமா, ஆயுள் பாவம் நல்லா இருக்கா, இதை மட்டும் பார்த்தா யார் யார் வேணால் கல்யாணம் பண்ணிக்கலாம். இது இயற்கையாக நிகழறது. இதில் கூட எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்டாக பழகலாம், கேர்ள் ஃப்ரெண்டாக பழகலாம், அவ்வளவு இருந்தும் கூட அவங்களுக்கு இது விதிச்சிருந்தாதான் நடக்க போகுது. சிலது பழகிட்டு அப்படியே கட்டாயிடும், கல்யாணம் வரைக்கும் போகாது. சிலது கல்யாணம் ஆகி பல ஆண்டுகள் இருந்து பிரேக் ஆகிடும். இன்றைக்கி எல்லாமே லிவிங் டுகெதர்னு அதனால தான் அந்த சிஸ்டம் வந்திருக்கு. இதெல்லாம் பழங்கால முறைப்படி நாம் ஜோதிடம் சொன்னோமே ஆனால் தவறு நிகழ்ந்துவிடும், சரியாக வழிகாட்ட முடியாது ஜோசியனால். அதனால் வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இருக்கும், இது திருமணத்தில் போய் முடியாது என்பதை ஒரு ஜாதகத்தை வைத்து, பெண் ஜாதகத்தை வைத்தோ ஆண் ஜாதகத்தை வைத்தோ அறுதியிட்டு கூறலாம். அதே நேரத்தில் இவர்களுடைய திருமண வாழ்வை பற்றி எவ்வளோக்கு எவ்வளவு எவ்வளோ ஜீரணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கோடிட்டு காட்டி அதை தடுக்கவோ அல்லது அது வாழ்த்தவோ முற்படலாம். அப்போ தான் அந்த திருமணம் பிரகாசிக்க முடியும், வாழ்க்கை பிரகாசிக்க முடியும். அதனால் அந்த திருமண வாழ்வினால் முன்னேற்றம் ஏற்படுமா அல்லது கடைசி வரை கஷ்டம் இருக்குமா? இன்னும் சில இடங்களில் பார்க்குறேன் ஜாதகத்தில் விட்டுட்டு ஓடவும் முடியாது, இருந்து வாழவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு பாண்டு கிரியேட் ஆகிடுது, குறிப்பாக நம்மளுடைய தேசத்தில். அதனால ஒருத்தர் கேட்குறாங்க, 8 வருஷமாக கோர்ட்டில் போராடிக்கிட்டு இருக்கேன், என்னால் கோர்ட்லேருந்து ஜெயிக்க முடியல, எனக்கு சீக்கிரத்தில் டைவர்ஸும் கிடைக்க மாட்டேங்கிறது, என்ன வயசு ஓடிக்கிட்டு இருக்கு, நான் மற்ற முடிவு எடுக்க முடியவில்லை என்று வருத்தப்படுகிறவர்கள் அநேகம் பேர் உண்டு. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், கோர்ட்டுக்கு போயிருக்கப்படாது. சரி, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இது போகிறதுக்கு முன்னாடி ஜாதக ரீதியாக நம்மளுடைய திருமண வாழ்வு எப்படி இருக்கும் எது இருக்குன்னு பார்த்துருந்தா ஜோதிடர்கள் இதை சரியாக வழிவகுத்து கொடுத்திருப்பார்கள். இன்னும் சில ஜாதகங்களில் கண்டிப்பாக இவர்களுடைய திருமணம் பிரகாசிக்காது, மிக குறுகிய காலத்திலேயே விவாகரத்து ஏற்படும், இதன் விளைவாக மறுபடியும் திருமணம் மேற்கொள்வர் அப்படின்னு ஜாதகத்தில் அப்பட்டமாக தெரியும். ஆனால் இன்றைய சூழ்நிலை நாம் இப்படி தான் நடக்க போகிறதுன்னு ஒரு ஜோசியன், விஷயம் தெரிஞ்ச ஜோசியனாக இருந்து சொன்னாலும் கூட அந்த குறிப்பிட்ட ஜாதகரோ அல்லது பெற்றோரோ இதற்கு இப்படி தான் ஆக போகிறது, இதை தவிர்க்க வேண்டும், இதுக்கு என்ன பரிகாரம் என்று கேட்பார்கள். வேறு என்ன விதத்தில் சரி கட்டலாம் என்பார்கள். எல்லாம் பரிகாரத்துக்கு கட்டுப்படாது. இது இறை நியதி, கர்மம் எழுதியிருக்கிறதுல. அப்போ இவர்களுக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும்? நீ டைரக்டாக ஏற்கனவே விவாகமான போகிற ஜாதகரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா லைஃப் நல்லா இருக்கும். உன்னுடைய கர்மா நீ இப்படி அனுபவிக்கணும்னு இருக்கு உன்னுடைய திருமண வாழ்க்கையில். அப்போ அதை மாற்றுறதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னால், எத்தனை கோயில்களுக்கு போனால் கூட இதை நிறுத்த முடியாது. அதுக்கு மாற்று வழி தேடினால் ஏற்கனவே விவாகமானவரை பண்ணிட்டு போயிட்டே இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். இப்படி தான் சொல்லித்தரணும். எங்களுடைய சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தால் கடைசியில் அந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்து வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டு ஆத்மஹத்தி செய்ய வேண்டும் என்று அந்த நபருடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா கடைசியில் அதுதான் நடக்கும். ஆனால் எல்லா ஜோதிடர்களும் சில விஷயங்கள் அஞ்சி எல்லாத்தையும் எடுத்துரைக்க மாட்டார்கள். போய் ஜோசியர்கிட்ட நம்ம சந்தேகங்கள் அனைத்தும் உட்கார்ந்து கேட்டு தெளிவு பெறுவது தான் நல்லது. அநேக ஜாதகங்களில் இரண்டாவது திருமணமாக இருப்பவர்கள் மிக பிரகாசமாக இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். அடுத்து திருமண வாழ்க்கை ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது, ஒற்றுமை இருக்குது, ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது, அன்பு இருக்குது, எல்லாம் இருக்குது, குழந்தைகளும் இருக்குது. ஆனால் அந்த குழந்தைகள் ஒரு அப்நார்மல் சைல்டாக இருக்குது, ஸ்பெஷல் சைல்டாக இருக்குது. இப்படிலாம் பிறக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை தடுக்க வழி உண்டா? இதற்கு என்ன பரிகாரம்? இல்லை இதுலேருந்து இதற்கு என்ன வழி சொல்லுகிறீர்கள் நீங்கள் கேட்கலாம். அதற்கு அடுத்தபடியாக நான் உங்களுக்கு இதற்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். ஒருத்தர் கேட்குறார், ஒரு ஜாதகத்தை கொடுத்து இந்த ஜாதகர் தன் இஷ்டப்படி தான் திருமணம் செய்து கொள்வாரா, அதற்குண்டான காரணியர்கள் இருக்காங்களா? நானும் கொஞ்சம் ஜோசியத்தில் ஏதாவது நீங்கள் சொன்னால் புரிஞ்சுக்கிற மாதிரி கிரக கூட்டுகளை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக சொல்லலாம். லக்னாதிபதி, குடும்பாதிபதி, 5 கூடிய கோள், 7 கூடிய கோள், ஆதாய ஸ்தானாதிபதி சம்பந்தம் பெற்று 10ஆம் இடத்துல இருந்ததுன்னு சொன்னால் 100க்கு 100 இந்த ஜாதகர் தன் விருப்பப்படியே திருமணம் செய்து கொள்வார். இதற்கு 6ஆம் வீட்டு அதிபதியோ 8ஆம் வீட்டு அதிபதியோ குறுக்கிட்டால் இந்த திருமணம் கலகத்தில் முடியும். திருமணம் முடியும், சுமூகமாக இராது, கலகத்தில் முடியும். ஆனால் கல்யாண வாழ்க்கை நல்லாயிருக்கும். லிவிங் டுகெதர்லேயும் வரும். இன்றைக்கி மாடர்ன் டேஸில் லவ் மேரேஜ்னு சொல்கிறாங்களே அதுலேயும் வரும். இன்றைக்கு லவ் மேரேஜ் தான் பெருகி கொண்டு வருகிறது பெற்றோர் பார்க்கும் திருமணத்தை விட. இப்போ இந்த தானே பார்த்து திருமணம் செய்து கொள்ளும் வழக்கிற்கு இதே அமைப்பு எதிராளியோட ஜாதகத்தில் இருக்கணும். இல்லைன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் இருக்குது. அதனால் இவங்க பார்க்கறது எதிராளியோட ஜாதகத்துலேயும் அதே அமைப்பு இல்லது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் இந்த திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவு காலம் பொறுத்திருந்தாலும் பொறுத்திருந்து திருமணம் செய்து கொள்வதாக இருவரும் ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள். இதையும் எவ்வளவோ ஜாதகங்களில் நான் நேரில் பார்த்திருக்கிறேன். சரி, இப்போ இது போல தானே பல ஆண்டுகள் காத்திருந்து பழகி பேசி தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு இதுவும் இல்லை, உண்மையான அன்பே. அப்படி இருந்தும் திருமணமாகிறது. திருமணமான பிற்பாடு இந்த உத்தியோக ரீதியாக சில பிணக்குகள் ஏற்படுகின்றன. அப்போ இந்த ஜாதகர் எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்? லக்னாதிபதி, குடும்பாதி, தனஸ்தானாதிபதி, உத்தியோகஸ்தானாதிபதி சம்பந்தம் நெருங்கினதாக இருந்தால் ஜாதகர் தன்னுடைய கேரியரை விட்டு கொடுக்க மாட்டார், வேணுமானால் லவ்வை விட்டு கொடுப்பார். அதனால தான் 6 8 சம்பந்தப்பட்ட தடங்கள்னு சொன்னேன், போராட்டம்னு சொன்னேன். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சில வேளைகளில் இதே லக்னாதிபனுக்கு பகை, அஷ்டமாதிபதி பகையாக இருந்து 6 குடையனோட சம்பந்தம் இருந்து ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டு குறிப்பிட்ட தசையும் நிலவில் இருக்குமே ஆனால் இந்த காதல் தோல்வியால் உயிரை இழப்பர். இதுக்கு பேர் ஆத்மஹத்யா தோஷம்னு பேர். எதனால்? இந்த காதல் தோல்வியினால். ஆனால் எந்த உயிரும் ஆத்மஹத்யா தோஷத்துக்கு ஆளாகக்கூடாது என்பது விதி. அடுத்தபடியாக இன்னொருத்தர் என்ன கேட்குறாரு? சரி, கல்யாணம் பண்ணுறோம், கல்யாணம் பண்ண பிற்பாடு பற்பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக போகுது. அதற்கு சில முக்கியமான கிரக கூட்டுகளை சொல்லிவிடுகிறேன், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் போய் சோதித்து கொள்ளலாம். இது அப்படியே நடந்த வண்ணம் இருக்கும். எந்த பெண் ஜாதகத்தில் சுக்கிரனிலிருந்தோ சனியிலிருந்தோ சந்திரனிலிருந்தோ ஒருவருக்கு ஒருவர் சட்டாட்டமத்தில் இருக்கிறார்களோ, சட்டாட்டமம் என்ன 6/8 இருக்கிறார்களோ, அந்த பெண்ணினுடைய ஜாதகம் நடுக்கடலில் தத்தளிக்கும் படகு போன்றது. பாய்மரம் கூட அதற்கு உதவாது.
லக்னாதிபதி களத்திரஸ்தானாதிபதி சம்பந்தம் இருந்துடுத்துனா விட்டுட்டு ஓட முடியாது, இருந்து வாழ முடியாது. அதான் ஃபைனல். இது கடைசி வரை அப்படியே தான் இருக்கும். இதற்கிடையே குழந்தைகளும் பிறக்கலாம். அந்த குழந்தைகள் இருவரையுமே அணைக்கலாம், இருவரையுமே போற்றலாம், பாதுகாக்கலாம். ஆனால் இவர்களுடைய வாழ்வு 70 வயசு 80 வயசை கடந்தாலும் கூட அந்த விரோதம், அந்த பிடிப்பின்மை, அந்த பாசம் நேசம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஜீவன் போகிற பரியந்தம் இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. இது திருமணம் நடந்த பிற்பாடு. குடும்பாதிபதி பலவீனம் அடைந்து அட்டமாதிபதி 7 குடையன் சேர்ந்து 12ஆம் இடத்துல இருந்ததுன்னு சொன்னால் திருமணம் நடந்து விவாகரத்து ஏற்பட்டு அப்படியே போய் கொண்டிருக்கும். அதனுடைய விளைவு என்ன? லக்னாதிபதி குரு கேது சனி இந்த ஆன்மீக கோள்களுடைய சம்பந்தம் ஏற்படுமே ஆனால், 9ஆம் வீட்டு சம்பந்தம் ஏற்படுமே ஆனால், இவர்கள் திருமணமான பிற்பாடு வாழ்க்கையை வெறுத்து ஆன்மீக ரீதியாக கௌரவமாக ஒரே இடத்திலிருந்து தன் நிலையில் நீதி நெறி வழுவாமல் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவார்கள். தனிமை இதெல்லாம் உங்களது ஜாதகம் தான் சொல்லுமே தவிர அதுக்கு கோள்கள் இப்படி தான் நடத்தும். ஒரு நல்ல ஜோதிடர் கிடைக்கிறதுக்கு கூட நமக்கு புண்ணியம் இருந்தால் தான் ஒரு நல்ல வழிகாட்டி கிடைப்பாங்க. ஒரு நல்ல வக்கீல் கிடைக்கிறதுக்கோ ஒரு டாக்டர் கிடைக்கிறதுக்கோ கூட நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். நம்மால் இங்கே ஆவதில்லை. அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கோ இந்த கிரக கூட்டுக்களை பற்றி சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிரக கூட்டு இப்போ சனி சுக்கிரன் சந்திரன் ஒன்றுக்கு ஒன்று சஷ்டாட்டமத்தில் இருந்தால் எப்படிங்கிறது சொன்னேன். அடுத்தது லக்னாதிபன் களத்திரஸ்தானாதிபதி ஒன்றுக்கு ஒன்று சஷ்டாட்டமத்தில் இருக்கும், இருவரும் பகைவராக இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா இருவரும் ராகு கேதுகளோடு சேர்த்திருப்பார். 24 மணி நேரம் யுத்தம் இருந்த வண்ணமாகவே இருக்கும், சந்தோஷம் மனமகிழ்ச்சி இருக்காது. அதுக்கு அடுத்தது யுத்தம் இருக்காது, வருவாங்க போவாங்க போவாங்க வருவாங்க, தம்பதியராக இருப்பாங்க. இதுக்கு என்ன கிரக கூட்டு? செவ்வாய் சுக்கிரன் சஷ்டாட்டமத்தில் இருக்கும். இந்த சூரியன் பகை வீடு பெற்று சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் மத்தியில் போய் உட்கார்ந்துருக்கும். சுக்கிரன் சந்திரன் சஷ்டாட்டமத்தில். இந்த உலகத்தில் சுக சந்தோஷங்களை வாரி வாரி கொடுக்கக்கூடிய கிரகம் ரெண்டே ரெண்டு. குறிப்பாக திருமணத்துக்கு பார்க்கணும். சுக்கிரனும் சந்திரனும் நல்லா அமைஞ்சிருக்கணும். என்ன காரணம்? சுக்கிரன் இந்த வாழ்வில் வசீகரம், சுகபோகம், காமம், களியாட்டம், பேரின்பம், சிற்றின்பம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன். அதை ஏற்று அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கறது இந்த சந்திரன். அதனால தான் மணவாழ்வில் இந்த இரண்டு கிரகங்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இவர்கள் இருவரும் களத்திரஸ்தானாதிபதியோடு குடும்பாதிபதியோடு லக்னாதிபதியோடு தொடர்பு பெற்றால் மிகச்சிறந்த இல்வாழ்க்கை அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. அடுத்தபடியாக இந்த மணவாழ்வை கெடுக்கிறதுல 3 பேர் 2 பேர் பங்கு வைக்கிறாங்க. குறிப்பாக ஸ்திரீ ஜாதகத்தில் சொல்கிறேன், பெண்களுடைய ஜாதகத்தில் யார் யார்? சனி செவ்வாய் இருவரும், ரெண்டுமே வார் பிளானட், ரெண்டுமே போர்க்கிரகங்கள். மூவரும் யார்? சனி சுக்கிரன் சந்திரன் சஷ்டாட்டம். மனவாழ்வை கெடுக்கும் இருவரும் மூவரும் யாவர்னு கேள்வி கேட்டால் இது இவங்க 3 பேர், அவங்க 2 பேர். இந்த 5 பேரும் ஜாதகத்தில் நன்னா இருந்தாங்கன்னு சொன்னால் சாதாரணமாக அன்றாட ஜீவனம் செய்பவர்களுக்கு கூட திருமண வாழ்வு பிரகாசமாக இருக்கும். அடுத்து இதுக்கு கூட இன்னும் ஒன்றும் சொல்லலாம். கல்யாண வாழ்க்கையெல்லாம் பிரகாசமாக இருக்கிறது. 5வது ஆண்டு, 6வது ஆண்டு, 7வது ஆண்டு என்று போய்கொண்டிருக்கிறது, நல்லா தான் போகும். ஆனால் குழந்தை வரம் இல்லையே, இதற்கு என்ன கிரக கூட்டு அதை என்பதை அடுத்த எபிசோடில் சொல்கிறோம். அயம் தர்மஹா உத்தர உத்தரோபிவிருத்திரஸ்து.